வணக்கம் சில குட்டிகளா, நான் உங்கள் சாந்தி சரவணத்தை. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம் கரடி டாக்டர் என்ற புத்தகத்திலிருந்து கன்னிக்கோயில் ராஜா மாமா எழுதின மொழி புரியாத நரி இந்த கதையை தான் நம்ம கேட்க போகிறோம். மொழி நமக்கு எவ்வளோ முக்கியம் இல்லையா? நான் பேசுகிறது புரிஞ்சால் தானே உங்களுக்கு நான் சொல்கிற கதையே உங்களுக்கு புரியும். நான் பேசுகிற மொழி புரிஞ்சால் தானே உங்களுக்கு நான் சொல்கிற கதை புரியும். புரியுதா? அதே மாதிரி தான் இப்போ இந்த நரிக்கு என்ன மொழி புரியுது அப்படிங்கிறது தான் இந்த கதையே. அப்பாடா, என்ன வெயில், இப்படி சுட்டி எரிச்சா எப்படி தான் வாழ்கிறது அப்படின்னு சொல்லிட்டு புலம்படியே ஒரு நரி வருது. உடனே பட்டாம்பூச்சி பட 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 படன்னு பறந்துட்டு வந்து, என்ன நண்பா புலம்பிக்கிட்டே இருக்க? என்னத்த சொல்ல, முன்னெல்லாம் ஏதாவது ஒரு விலங்கை சாப்பிட்டு போட்டால் மிச்சத்தை சாப்பிட்டுட்டு காலத்தை தள்ளுவேன். இப்போ காடே காஞ்சி போயிடுச்சு. நானும் காலையிலேருந்து உணவை தேடுறேன், கிடைக்கல, பசி வயிற்ற கிள்ளுது அப்படின்னு புலம்பிக்கிட்டே நடக்குது நரி. சரக் புரக் சரக் புரக் சத்தம் கேட்டு மண் மேடாக இருக்கிற பகுதியில் எட்டி பார்த்தா அங்கே ஒரு குளம். அந்த குளத்துல யார் இருக்கா? ஒரு அழகான வாத்து ரொம்ப மகிழ்ச்சியா லா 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 அப்படின்னு பாடிக்கிட்டு போகுது. வெயிலை பற்றி கவலைப்படாமல் வாத்தால் எப்படி மகிழ்ச்சியாக இருக்க முடியுது அப்படின்னு ஆச்சரியப்பட்டுக்கிட்டு குளத்தை நோக்கி நடக்க ஆரம்பிக்குது. நரி வர்றதை கவனிக்காமல் நீந்தி ரொம்ப மகிழ்ச்சியாக ஆடிட்டு இருந்த வாத்து குளத்துக்கு அருகே பெருசாக வளர்ந்துருந்த புளிய மரத்து மேலே அணில் ஒன்று வசிச்சுட்டு வந்தது. அணிலும் வாத்தும் ரொம்ப பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸ். நரி பதுங்கி பதுங்கி வர்றதை பார்த்துட்டு அணில் வந்து, ஆஹா நம்ம நண்பனுக்கு ஆபத்து வந்துடுச்சு, அவனை உடனே எச்சரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அது அணிலும் வாத்தும் ஒரு சங்கீத மொழி வச்சுருப்பாங்க. அதில் வந்து ஒரு இண்டிகேஷன் கொடுக்குது. ரொம்ப சத்தமாக அந்த மொழியை எழுப்பின உடனே அணில் சத்தம் கேட்டுட்டு வாத்துக்கு புரிஞ்சிடுச்சு, ஆஹா ஏதோ ஒரு ஆபத்து வருதுன்னு. ஆனால் நரிக்கு தெரியல. நரி அப்படியே மெதுவாக போயிட்டே இருக்கு. வாத்து நம்மளை கவனிக்கல அப்படின்னு நினச்சிக்கிட்டு இது பதுங்கி பதுங்கி போகுது. அணில் வந்து கொடுத்த சவுண்டில் வாத்து அலர்ட் ஆயிடுச்சு. உடனே இங்கே என்ன பண்ணுது நரி, நல்லா கொழு கொழுன்னு இருக்கு இந்த வாத்து, இதை எப்படியாவது பிடிச்சிடலாம். வாத்து உள்நீச்சல் முழுக்கும் போது நாம் குளத்துல குதிக்கணும். அப்போது அந்த மரத்தில் அது இருக்கு, நம்ம போய் ஒளிஞ்சிக்கலாம் அப்படின்னு மரத்துக்கு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்குது. அதை பார்த்த அணில் திருப்பியும் ஒரு சங்கீத மொழி சொல்லுது. உடனே வாத்து சொல்லுது, கவலைப்படாத நண்பா, நான் பாதுகாப்பாக இருக்கேன், நரி வரட்டும், அதனோட கொஞ்சம் விளையாடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவும் சங்கீத மொழியில் அதுவும் buck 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 பக்குன்னு சொல்லுது. அட வாத்து பாட்டு பாடிக்கிட்டே ஆடுதே, அதனால அதனோட மொழி தான் புரியல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நரி அது பாடுதுன்னு நினச்சிக்குது. அந்த மொழி புரியாததால இது சொல்கிற சிக்னல் கோடெல்லாம் இதுக்கு எதுவுமே தெரில. சலக்குன்னு ஒரு சத்தம் கேட்டு எட்டி பார்த்தா குளத்துல மேற்பக்கத்தில் வாத்தை காணோம். ஆஹா, இதுக்கு தான் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்போ அது வந்து டீப்புள்ள போய் உள்ள ஆழ்கடலுக்கு போயிருக்குல்ல, நம்ம டக்குன்னு உள்ளே போயிடலாம்னு சொல்லிட்டு குதிக்குது. இது குதிச்சு பார்க்குற நேரத்துக்கு வாத்து அந்த கரைக்கு போயிடுது. Buck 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 அப்படின்னு போகுது.
அங்கே கீழே இல்லைன்னு சொல்லிட்டு திருப்பி நரி மேலே வந்து பார்த்தா திருப்பி இந்த கரைக்கு வந்து திருப்பி ஆழமாக போயிடுது, திருப்பி மேலே வருது. இப்படி உள்ளே வெளியே உள்ளே வெளியே நாட்டம் காமிச்சோன்னே நரியால் ஒன்றுமே பண்ண முடியல. அப்பா, இதுக்கு நமக்கு பசியோடு இருக்கிறதே மேலு. இந்த வாத்தை தேடி தேடி ரொம்ப களைச்சி போயிடுச்சு. அப்புறம் சிச்சி இந்த வாத்தே நமக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காட்டை நோக்கி வேகமாக ஓடிடுச்சு. நரி போனதை சங்கீத மொழியில் நண்பனுக்கு சொல்லிச்சு அணில். மேலே வந்த வாத்து, நண்பா உன்னால தான் இன்றைக்கி நான் தப்பிச்சேன், ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லுது. நீ மாட்டிக்கிட்டா உன்னை காப்பாற்றுறதுக்கு நான் வேறு ஏற்பாடெல்லாம் பண்ணி வச்சுருந்தேன். ஆனால் அதுக்கு அவசியம் இல்லாமல் நீயே ரொம்ப திறமையாக அழகாக நடிச்சுட்டு உன்னை காப்பாற்றிக்கிட்ட அப்படின்னு சொல்லுது. அதை கேட்டு வாத்து buck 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 பக்குன்னு அதே சங்கீத மொழியில் சிரித்து சந்தோஷமாக அணிலும் வாத்தும் சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. நாமும் அவங்களோட சேர்ந்து சிரிக்கலாம். Buck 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 buck. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தி சரவணத்தை. பாய்.